ये क्या हो गया?
பதட்டம் படுது. ஏன் கேவனா என்னாச்சு? டென்ஷன். கை படாமல் மேலே போகணும்ல ஸ்டீரிங்கில், அப்படியே போயிட்டா வைப்பரில் கை படும்ல, பிரேக்கு கிளச்சு ஹார்ன் அடிங்க. கியா ஏ மிஸ்டேக் கியூ வர ஆப்கா? எதுக்கு வருது?
फर्स्ट टाइम स्टीयरिंग बैठा ना, थोड़ा डर।
பயம் வருது. அந்த பயம் வந்து இந்த வயசில் வரக்கூடாது. பண்ணி செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணுங்க. எப்படி பதட்டப்பட்டார் பற்றில இதுதான் சொல்கிறேன். இந்த இப்போ பாட்டத்திலே ஓட்டுவார் பாருங்கள் வண்டியை. தலையை மேலே தூக்கி வைக்கிறார் பற்றில, இதெல்லாம் பண்ணக்கூடாது. தலையை எப்போவுமே கவனமாக வைக்கணும். கீழே பாடியை வந்து அப்படி தூக்கி வைக்கிறார் பற்றில, அப்படி தூக்கி வைக்கும்போது என்ன ஆகும்னா ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்குன்னு அர்த்தம் பாடியில். ஸ்டார்டிங்லேருந்தே आप कैसा मिस्टेक कर रहे हैं? हाँ, ज़्यादा மிஸ்டேக் ஸ்டார்டிங்லேருந்தே வரும் உங்களுக்கு.
ज़्यादा मिस्टेक।
என்ன ரீசன்? என்ன உமர் என்ன ஆப்கா?
24।
24. அப்போ இன்றைக்கி கிளாஸ் வந்து இன்னும் கித்தனை பெண்டிங்கு? எவ்வளோ கிளாஸ் பெண்டிங்கு?
15 ஆச்சு।
15 ஆச்சு. बराबर है?
बराबर।
क्लच डालो, फर्स्ट गियर डालो, हैंड ब्रेक नीचे करो, பெல்ட் போடுங்க. தமிழ் தெரியாது?
கொஞ்சம் கொஞ்சம்।
பெல்ட் போட்டு கரெக்டாக கிளச்சை லூஸ் பண்ணணும். ஓகே, கீழே போகலாம், மெதுவாக போகணும், மெதுவாக போகணும்.
மேலே போகணும், கீழே?
ரைட் லெஃப்ட் பார்த்துங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. பேக்கில் நல்லா பார்க்கணும், புரியுதா?
ம்.
ஆ, நெக்ஸ்ட்டு செகண்ட் கியர். இந்த மாதிரி வண்டி வந்துச்சுன்னா பார்க்கணும். லெஃப்ட்லேயே போய்டும், பிரிட்ஜு கீழே போய்டும். பேக்கில் வண்டி வந்தால் கொஞ்சம் லெஃப்ட்டில் நமக்கு இங்கே பார்த்துட்டு லெஃப்ட்டில் சைடில் வந்தால் தான் அந்த வண்டி போகும், சரியா?
ம். ம்.
ஆ ஆ இந்த மாதிரி சைடாக போகணும் எப்போவுமே. ஃப்ரீயாக இருந்தால் சைடு அந்த பக்கம் போகலாம். அது வண்டி வர்றதுனால ஸ்லோவாக போகணும், கொஞ்சம் ஸ்லோவாக போகணும்.
ம்.
இப்போ பிரேக்கு லைட்டாக தான் யூஸ் பண்ணணும். இப்போ செகண்டில் கரெக்டாக கிளச் ஆஃப் கிளச் எடுத்து ஆஃப் கிளச் ஆஜா. ஃப்ரண்ட்டில் போயிட்டு டேர்ன் பண்ணுங்க, டேர்ன் பண்ணுங்க. பிரேக் நிக்கால் தான். லூஸ் கரும், கிளச் நிக்கால் தான். ரேஸ் பண்ணலாம். லெஃப்ட்டு கரெக்டாக வாங்க, லூஸ் கரெக்டாக பண்ணுங்கள். ரைட்டில் பாருங்கள், லெஃப்ட்டில் வந்துடுங்க.
ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆச்சா?
ம்.
தேர்டு கியர் ஸ்லோவாக பண்ணணும், கரெக்டாக பண்ணணும், டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக பண்ணணும். லைட்டாக போங்க. தேர்டுக்குள்ளே ஸ்பீடு இந்த லெவல் தான், இதுக்கு மேலே பண்ணக்கூடாது, புரியுதா?
சரி.
லெஃப்ட் மிரர் பாருங்கள், ரைட் மிரர் பாருங்கள்,
Okay sir.
பஸ்ஸை செக் பண்ணுங்கள்.
ம்.
ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்குது பாருங்கள். மெதுவாக போங்க.
ம்.
சிக்னல் ரெட்டாக க்ரீனான்னு தெரியாது.
ம்.
நம்ம ஸ்லோ பண்ணுற மாதிரி தான் ஸ்லோ பண்ணணும். இப்போ பிரேக் ஃபஸ்ட்டு எடுங்க. ஃபஸ்ட்டு பிரேக்கு, கிளச்சு ஸ்லைட்டாக தான் பிரேக் வைக்கணும். செகண்ட் கியர் லைட்டாக தான் வெயிட் பண்ணுங்கள், பிரேக்கில் வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கியர் எடுத்துகிட்டு பிரேக்கை லைட்டாக லூஸ் பண்ணி கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணணும். கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு போங்க, ரேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு செகண்ட், மெதுவாக விடுங்க, மெதுவாக போங்க. நிறைய பேர் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு.
ம்.
இந்த மாதிரி சனிக்கு சாட்டர்டே மட்டும்தான் லைட்டாக நம்மளுக்கு வீடியோ எடுக்க வேண்டியிருக்கு. நிறைய பேர் என்ன எடுக்கலை என்ன எடுக்கலைங்க கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையும் எடுக்க முடியாதுல்ல. வரவங்களும் கொஞ்சம் பேர் தான் எடுக்க முடியும். ரைட் ரைட், பீச்சை தேக்கோ லெஃப்ட் காடி கடறேன். நெக்ஸ்ட்டு தேர்டு கியர், ஸ்டீரிங் கொஞ்சம் தேர்டு கியர், ஸ்டீரிங் லெஃப்டில் ஸ்டீரிங் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. லெஃப்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக பண்ணுங்க. வர்றவங்கள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்குது.
ஆ.
இப்போ இவர் கொஞ்சம் ஸ்டீரிங் கொஞ்சம் இது பண்ணுறாரு பார்த்தீங்களா? இப்போ நீங்களாவது கொஞ்சம் இவரோட கிளாஸ் கம்மி. இவர் கிளாஸு முடிக்கிறதுக்கு இன்னொரு 5 கிளாஸ் பெண்டிங் இருக்குது.
ஓகே.
தேர்டா ஃபஸ்ட்டா?
ஃபஸ்ட்.
ஏன் தேர்டில் விழுந்திருக்கு? கொஞ்சம் அவசரப்படுவார், அதான் புரியுதா? மெதுவாக எடுங்க, ஆராம் சொன்னிக்கா. அவசரம் கொஞ்சம் பதட்டம் இருக்கும் சில பேருக்கு, அந்த பாடியில் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இருந்த விட இப்போ குறைஞ்சிச்சு. இவருக்கு அந்த ஸ்டார்டிங்கில் இருக்கிற மாதிரியே பதட்டம் இருக்குது.
கீழே போங்க சார்.
செகண்ட் கியர் மேலே போகணும். ரேஸ் ஸ்டாப் பண்ணி கிளச்சு கரெக்டாக போட்டிருக்குமான்னு பார்த்து பதட்டம் வந்து அந்த வீடியோவில் இவர் பிடிச்சிருக்க ஸ்டேரிங்கில் தெரிஞ்சிடும். சில பேருக்கு கொஞ்சம் மைனஸ் லைட்டாக தெரியும், சில பேருக்கு 20% 30% தெரியும், சில பேருக்கு 50% தெரியும், அதிகமாக தெரியும்.
ம்.
அதை வச்சு தான் வந்து அவங்க வந்து இந்த கண்டிஷனில் இருக்காங்கிறது நம்ம வந்து கெஸ் பண்ணுவோம். தீண்டலாம் தேர்டு கியர் கொஞ்சம் ரைட் ரைட்டு பேக்கில் பார்க்கணும். டென்ஷன் கம்மியாகணுன்னா ரெண்டு பக்கம் மிரர் பார்க்கணும்.
சரி சரி.
பிரேக் டவுனில் போச்சுன்னா பிரேக் யூஸ் பண்ணணும். பைக் போதில் கிளச்சை யூஸ் பண்ணிவிட்டு லைட்டாக பிரேக் யூஸ் பண்ணணும். லைட்டாக அந்த ஸ்பீடு கரெக்டாக தேர்டு கியருக்கு ஸ்பீடு வந்தால் தான் அந்த பிரேக்கும் கிளச்சும் லூஸ் பண்ணணும். டவுனில் லைட்டாக தான் போங்க. சிக்னல் கிராசிங் தெரியுதா?
ம்.
பிரேக் யூஸ் பண்ணுங்கள். ஸ்லோ பண்ணி ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க. செகண்ட் ஸ்லோ ரிமூவ் பண்ணி லெஃப்ட்டில் வாங்க. லைட்டாக லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தேர்டு கியர் ரைட்டில் மாறிக்கோங்க. இந்த ரோட்டில் இவரையும் இப்போ தான் கூப்பிட்டு வரேன். பதட்டம் இருக்க தான் செய்யும், இருந்தாலும் ரொம்ப பதட்டப்படுறவங்க இருப்பாங்க சில பேர். ஹலோ, गाड़ी आ रहा है अंदर से, ब्रेक यूज़ करके. வந்துட்டீங்களா? அங்கேயே இருங்க. செகண்ட் கியர் ஸ்லோவாக எடுங்க. गाड़ी निकालना है, आराम से उतारना है. ரைட்.
ये क्या हो गया?
பதட்டம் படுதான் ஏன் கேவனா என்னாச்சு? டென்ஷனு. கை படாமல் மேலே போகணும்ல ஸ்டீரிங்கில், அப்படியே போயிட்டா வைப்பரில் கைப்படும்ல, பிரேக்கு கிளச்சு ஹார்ன் அடிங்க. செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணி செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணுங்க. எப்படி பதட்டப்பட்டார் பதிலாக இதுதான் சொல்கிறேன். இந்த கவனம் தான் தேவை. இப்போ பதட்டத்துலேயே ஓட்டுவார் பாருங்கள் வண்டியை. நெக்ஸ்ட்டு தலையை மேலே தூக்கி வைக்கிறார் பதிலாக இதெல்லாம் பண்ணக்கூடாது. தலையை எப்போவுமே கவனமாக வைக்கணும். கீழே பாடியை வந்து அப்படி தூக்கி வைக்கிறார் பதிலாக இப்படி தூக்கி வைக்கும்போது என்ன ஆகும்னா ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்குதுன்னு அர்த்தம் பாடியில். அங்கே பிடிச்ச ப்ரெஷரு உடம்புல இருக்குதான். இப்போ லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு இங்கே ஸ்லோ பண்ணணும். லைன் இங்கே ஸ்டாப் பண்ணணும். இவர் ஸ்டார்டிங்லேருந்தே நிறைய பண்ணுவார் மிஸ்டேக்ஸு. ஸ்டார்டிங்லேருந்தே आप कैसा मिस्टेक कर रहे हैं? हाँ, ज़्यादा मिस्टेक ஸ்டார்டிங்லேருந்தே வரும் உங்களுக்கு.
ज़्यादा मिस्टेक।
என்ன ரீசன்? क्या ये मिस्टेक क्यों आ रहा है आपका? எதுக்கு வருது?
First time steering पे ना थोड़ा डर ऐसे।
பயம் வருது. அந்த பயம் வந்து இந்த வயசில் வரக்கூடாதுல்ல. வயசு என்ன, உமர் என்ன ஆப்கா?
24.
24. அப்போ இன்றைக்கி கிளாஸ் வந்து இன்னும் கித்தனை பெண்டிங்கு, எவ்வளோ கிளாஸ் பெண்டிங்கு?
15 ஆச்சு.
15 ஆச்சு. அப்போ நான் 10 கிளாஸ் கூட வீடியோ போடுறேன். என்னென்னா அந்த ஸ்டார்டிங்கில் அந்த பேசிக் மெத்தடு 3 கிளாஸ் 4 கிளாஸில் கரெக்டாக அவங்க சொல்கிறத புரிஞ்சு கரெக்டாக ஸ்லோவாக கரெக்டாக பண்ண பண்ண என்ன தான் வரும். அப்போந்தான் அந்த ஸ்டார்டிங்கில் நீ மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி கியர் தப்பாக போடுறது, அப்புறம் ஸ்டேரிங்கை தப்பாக சடன்லேயே திருப்புறது, இந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த நர்வஸ் வந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்கும், குறையாது, கம்மியாகாது. புரியுதா?
சரி.
அதுதான் இஷ்யூ, வேறு ஒன்றும் கிடையாது. சரியா?
Okay sir.
ஆமாம்.